ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் முப்பத்தி ஆறு பகுதி ஒன்றை பார்க்கலாம் வாருங்கள். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கதைகளை பார்க்கலாம். இதில் நாம் காணப்போவது கோவாவில் இருந்து சாய்பாபாவை இரண்டு மனிதர்கள் சந்திக்க வருகிறார்கள். அவர்கள் ஏன் அவ்வளவு தொலைவில் இருந்து சாயியை பார்க்க வர வேண்டும், அதன் பின்னணி என்ன போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போது கேட்கலாம். தலைப்பு: இரண்டு கோவா கனவான்கள். ஒருமுறை சாய்பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக கோவாவில் இருந்து இரண்டு மனிதர்கள் வந்து சாய்பாபாவின் முன் வீழ்ந்து பணிந்தனர். இருவரும் ஒன்றாக வந்தபோதும் அதில் ஒருவரிடம் மட்டுமே பாபா தட்சணையாக ரூபாய் பதினைந்தை கேட்டார். அதுவும் கேட்டவரிடம் இருந்து விருப்பமோடு கொடுக்கப்பட்டது. மற்றும் ஒருவர் தாமாகவே முன்வந்து ரூபாய் முப்பத்தி ஐந்தை அளித்தார். மற்ற எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக பாபா அதை பெற்றுக்கொள்ளவில்லை. அங்கிருந்த ஷியாமா பாபாவிடம், ஏன் பாபா இருவரும் ஒன்றாக வந்தனர், ஒருவரின் தட்சிணையை நீங்கள் கேட்டு பெறுகிறீர்கள், மற்றொருவர் தாமாகவே வந்து அளித்த போதும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டீர்கள், ஏன் இந்த வேறுபாடு என்றார். அதற்கு பாபா, ஷியாமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. நான் ஒருவரிடம் இருந்தும் ஒன்றும் எடுத்துக்கொள்ளுவதில்லை. இம்மசூதியின் ஆளும் தெய்வமான மசூதி தாய் குறிக்கப்பட்ட கடன் தொகையை கேட்டாள். அதை அவர் அளித்து கடனிலிருந்து விடுபடுகிறார். அவ்வளவேதான். கவனிக்கும்படியாக எனக்கு எவ்வித வீடோ சொத்தோ குடும்பமோ இல்லை. எனக்கு எதுவும் தேவையில்லை. எப்போதும் சுதந்திரமாகவே இருக்கிறேன். கடன், பகைமை, கொலை ஆகியவைகளுக்கு பரிகாரம் தேடப்பட்டே ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லை என்று ஷியாமாவிடம் தெளிவு செய்துவிட்டு பின் தமக்கே உரித்தான பாணியில் பின்வருமாறு கூறத் தொடங்கினார். வந்த இருவரில் ஒருவரை பற்றிய கதையை சாய்பாபா விளக்கமாக கூறத் தொடங்கினார். முதலில் அவர் ஏழையாயிருந்ததாகவும் அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தால் அவருடைய முதல் மாத சம்பளத்தை காணிக்கையாக செலுத்துவதாகவும் வேண்டிக் கொண்டார். மாதம் ரூபாய் பதினைந்தை சம்பளமுள்ள ஒரு வேலையும் அவருக்கு கிடைத்தது. பின்னர் சம்பளம் படிப்படியாக உயர்ந்து ரூபாய் ஏழுநூறை அடைந்தது. ஆனால் அவரின் சுபிட்ச காலத்தில் அவர் வேண்டிக் கொண்டதை அவர் முழுவதுமாக மறந்துவிட்டார். கர்மவினை அவரை இவ்விடத்தில் தள்ளிவிட்டிருக்கிறது. அதனால் அத்தொகையை நான் அவரிடமிருந்து தட்சிணையாக பெற்றேன். மற்றொரு கதை. கடற்கரை ஓரமாக நான் உலவி திரிந்து கொண்டிருந்த போது ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை வந்தடைந்தேன். அதன் தாழ்வாரத்தில் அமர்ந்தேன். வீட்டுக்காரர் எனக்கு நல்ல வரவேற்பளித்து எனக்கு வயிறார உணவளித்தார். உறங்குவதற்காக அலமாரிக்கு அருகிலுள்ள தூய சுத்தமான இடத்தை எனக்கு காண்பித்தார். நானும் அங்கு சென்று உறங்கினேன். நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அம்மனிதர் சுவற்றை கன்னம் வைத்து உள்நுழைந்து என் பையிலிருந்த பணத்தொகையை எல்லாம் கத்தரித்து எடுத்து கொண்டார். கண் விழித்த போது எனது ரூபாய் முப்பதாயிரமும் திருடப்பட்டுவிட்டதை நான் அறிந்தேன். பெரிதும் கவலையுற்று புலம்பிக் கொண்டிருந்தேன். பணம் கரன்சி நோட்டாக இருந்தது. அப்பிராமணன்தான் அதை திருடிவிட்டான் என நான் நினைத்தேன். உணவிலும் உறக்கத்திலும் நான் எனது விருப்பத்தை எல்லாம் இழந்து அந்த தாழ்வாரத்திலேயே பதினைந்து நாட்கள் புலம்பி அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தேன். பதினைந்து நாட்கள் கழிந்ததும் வழிப்போக்கரான பக்கிரி ஒருவர் நான் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு எதை எனது துன்பத்திற்கான காரணத்தை விசாரித்தார். நான் எனக்கு நடந்த எல்லாவற்றையும் அவரிடம் கூறினேன். அதற்கு அவர், நான் சொல்லும்படி செய்தீரானால் உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும் என்றார். ஒரு பக்கிரியிடம் செல்லும், நான் அவரை பற்றிய விவரம் தருகிறேன். அவரிடம் உம்மை முழுவதுமாக சமர்ப்பித்துவிடும். அவர் உனது பணத்தை மீட்டுத் தருவார். இந்த இடைப்பட்ட வேளையில் பணம் திரும்ப கிடைக்கும் வரை உமக்கும் பிடித்தமான உணவை விட்டுவிடவும் என்றார். அப்பக்கிரியின் அறிவுரைப்படி நடந்து நான் எனது பணத்தை திரும்ப பெற்றேன். பின்னர் வாதாவை விட்டு நீங்கி கடற்கரையை அடைந்தேன். அங்கு ஒரு நீராவி கப்பல் நின்று கொண்டிருந்தது. அதில் கூட்டமாக இருந்ததால் ஏற முடியவில்லை. ஆனால் அங்கிருந்த நல்ல குணமுடைய பியூன் ஒருவன் எனக்காக குறுக்கிட்டதால் அதிர்ஷ்டவசமாக உள்ளே ஏறினேன். கப்பல் என்னை அக்கரை கொண்டு சேர்த்தது. அங்கிருந்து ரயில் ஏறி மசூதி தாயிடம் வந்தேன். இத்துடன் கதை முடிந்தது. பாபா ஷியாமாவிடம் இவ்விருந்தாளிகளை அழைத்துச் சென்று அவர்களின் உணவுக்காக ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். பின்னர் ஷியாமா அவர்களை வீட்டிற்கு அழைத்துச் சென்று உணவளித்தார். உணவின் போது ஷியாமா அவர்களிடம் பாபாவின் கதை விளங்காத புதிராக இருப்பதாகவும், ஏனெனில் அவர் கடற்கரை பக்கமே சென்றது கிடையாதென்றும், ரூபாய் முப்பதினாயிரம் போன்ற எவ்வித பணத்தையும் அவர் தொலைத்ததே இல்லை, மீண்டும் அதை திரும்ப பெற்றதே இல்லை என்றும் கூறி அதன் குறிப்பு நுட்பத்தை அவர்கள் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டார்களா என்று கேட்டார். விருந்தினர்கள் ஆழ்ந்த மனமுருகி கண்ணீர் சிந்தினர். தொண்டை அடைக்கும் குரலில் அவர்கள், பாபா நிறை பேரறிவு உடையவர், எல்லையற்றவர், தன்னிகர் இல்லாத முழுமுதற் பொருள். அவர் பரபிரம்மம் ஆவார். அவர் உரைத்த கதை சரிநுட்பமாக எங்களது கதையே ஆகும். அவர் பேசியது யாவும் எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே நடந்துவிட்டன. இதையெல்லாம் அவர் எங்கனம் அறிந்தாரென்பது ஆச்சரியத்துள் ஆச்சரியம். உணவுக்கு பின் அனைத்தையும் உங்களுக்கு நாங்கள் விளக்கமாக கூறுகிறோம் என்றனர். பின்னர் ஷியாமா சென்று பாபா கட்டளையிட்டதை நிறைவேற்ற தன்னுடைய விருந்தினர்களுக்கு அனைத்து வித பதார்த்தங்களுடன் விருந்து தயாரித்து அவர்களை நல்ல விதமாக உபசரித்தார். அவர்களும் அவர்களது பிரயாண களைப்பாரி நன்றாக உணவு அருந்தி சற்று ஓய்வு எடுத்தனர். இத்துடன் இந்த பகுதி முடிகின்றது. அடுத்த பகுதியில் இந்த இரண்டு கோவா கனவான்கள் ஷியாமாவிடம் கூறியவற்றை நாம் அறியலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.